அஸ்ஸலாமு அலைக்கும்ண்ணே.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
2021 தேர்தலில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்ய எனக்கு ஓட்டு போடுங்க, நான் வந்து விடுதலை செஞ்சிருவேன்னு சொன்னாங்க. சொல்லி அவங்க ஏமாத்திட்டாங்க. இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கான நீங்கள் நடத்திக்கிட்டு இருந்த போராட்டத்தையும் நீங்கள் நிறுத்திட்டீங்க. ஏன் நிறுத்திட்டீங்க? இஸ்லாமிய சிறைவாசிகளை யாருமே கண்டுகொள்ள மாட்டீங்களா? இதான் என்னோட கேள்வி.
நீங்க உட்காருங்க. அண்ணன் பதில் சொல்லுவாங்க. இப்ப இஸ்லாமிய சிறை கைதிகளுக்காக உங்க அண்ணன் நான் தொடர்ச்சியா நாகப்பட்டினம், இந்த சென்னை, இப்படி பல இடங்கள்ல எடுத்து முன்னாடி போனேன். இப்படி போயிட்டே இருக்கும்போது அதுல அண்ணனுடைய கசப்பான அனுபவத்தை சொல்லணும்ல. ஒரு இஸ்லாமிய சொந்தங்களை கூட நான் ஏற்படுத்திய அந்த பெரிய எழுச்சி கூட்டத்துல பங்கேற்க விடல ஜமாத் பெரியவர்கள். அது காரணம் அதிகாரத்தில் இருந்த இவர், கூட்டணியில் இருந்த அவர்கள். அவர் விடுதலை செய்யலாம்னு இருக்காரு, நீங்க அவர் கூட்டத்தில் போய் பங்கேற்றீங்கன்னா அதை தடைப்பட்டு போகணும்னா வரல யார். அதையும் மீறி நான் செஞ்சு வந்தேன். கடைசியா பாளையங்கோட்டையில மேலப்பாளையத்துக்கிட்ட இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்யும் போது என் கூட்டத்துக்கு தடைப்பட்டது. இதே அரசு அண்ணனுக்கு அங்க தடை போட்ட போது கொஞ்சம் பின்னடை வருது. அப்ப அவங்க என்ன சண்டை சொல்றாங்கன்னா, சீமானுக்கு இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை கேட்கிற கூட்டத்துக்கு கொடுத்தால் RSS எங்களுக்கும் கொடுங்கன்னு கேட்குதுன்னு எனக்கு காரணம் சொன்னாங்க. நான் சொன்னேன், நீங்க அவங்களுக்கும் கொடுங்க. நான் விடுதலை செய்ய சொல்லி போராடும் போது அவங்க விடுதலை செய்ய கூடாதுன்னு சொல்றதை சொல்லி போராடிட்டோம். காரணம் யார் காரணம் ஏற்புடையதா இருக்கோ விடுதலை செய்யுங்கன்னு சொல்லி கேட்டேன். அப்பவும் எனக்கு தரல. சரி, அப்ப ஒரு வழி இல்லாம தான் நான் என்ன பண்ணேன், இது சரியா வரலன்னு ஒரு ஆவண படம் தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப திரை இந்த பாடல்கள்லாம் இருக்கு, என் தம்பிக்கெல்லாம் அனுப்பி வைக்கிறேன் பாரு. அதை எடுத்துட்டேன். கொஞ்சம் 2-3 இஸ்லாமிய குடும்பம் நம்ம சொந்தங்கள்ல கோவையில பேட்டி கொடுக்க தயங்கிட்டாங்க சிறைக்குள்ள இருந்து. ஏன்னா இது மாதிரி வந்ததுன்னா விடுதலை செய்யறது, அண்ணா பிறந்த நாள் அப்ப விடுதலை செய்யறேன். என் தம்பி அம்மா 25 அண்ணா பிறந்த நாள் போயிருச்சுமா, இருந்தாலும் கொடுங்கன்னு இல்லை முடியாதுன்ட்டாங்க. நான் அவங்கள தொந்தரவு பண்ணாத வந்துருன்ட்டேன். இப்ப என்ன பண்ண, பாதி படம் எடுத்திருக்கு, இப்ப மீதியை எடுத்துட்டோம். இப்ப மதுரையில இருக்கிற நம்ம பக்ருதீன், இந்த இஸ்மாயில் இவங்க குடும்பங்கள்ல என்னோட அவங்க பேசி அழுதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் ஆவணப்படுத்தி மறுபடி அதை போட்டு காட்டி பெரிய மாநாடு போல செய்யணும்னு இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு வச்சிருக்கேன். அதை மதுரையில செய்யலாம்னு இருந்தேன். அவங்களே இல்லை, நீங்க சென்னையில திருவல்லிக்கேணியில செய்யுங்க, அது வசதியா இருக்கும்னா விரைவில் செய்வேன். அதுல அவங்க சொல்றது தங்கச்சி நீங்க கவனிச்சுக்கணும், முதலா சட்டசபையில இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு வார்த்தையை பதிவு பண்ணதே ஐயா கருணாநிதி அவர்கள் தான் தமிழக சட்டசபையில.